உலக சாதனை படைக்க வேண்டும் என்றால் ஒரு தெளிவான சிந்தனை இருக்க வேண்டும். அந்த வகையிலே வெகு சுருக்கமாக நான் மூன்று உலக தலைவர்களை, பெரியோர்களை நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். முதலிலே சுவாமி விவேகானந்தர். அதை நான் அதிகம் பேச போறதில்லை, ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பாரத தேசத்தினுடைய பெருமையை, நம்முடைய கலாச்சாரத்தை எல்லாம் இந்திய அளவிலே இருந்ததை உலக அளவிலே கொண்டு சென்ற ஒரு மாபெரும் வீர துறவிதான் சுவாமி விவேகானந்தர். அவருடைய குரு யாருங்க? பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அன்னை சாரதா தேவி. இவர்களை அவர் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் உலகம் முழுக்க நம்முடைய ஆன்மீகத்தை, தெய்வீகத்தை, யோகத்தை எல்லாம் அறிய செய்தவர். அது மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே மட்டும் இல்லை, ராமகிருஷ்ண மடம் ஆசிரமம் உலக அளவிலே நிறைந்து காணப்படுகிறது. அங்கே எல்லாம் வெறும் பஜனை பாடல், பிரார்த்தனை மட்டுமல்ல அன்பர்களே, அங்கே சேவை, மக்கள் சேவை, தியாகம், அந்த உணர்வை மக்களுக்கும் எடுத்து சென்று மற்றவர்களும் ஈடுபட வேண்டும் என்ற உயர்ந்த நிலையில் அவர்கள் சேவையாற்றினார்கள். அடுத்ததாக மகாத்மா காந்திஜி அவர்கள் உலக நாடுகளிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற வெளிநாடுகளிலெல்லாம் இவருடைய சிலையை வைத்து வழிபாடு செய்கிறார்கள், வணங்குகிறார்கள், மதிக்கிறார்கள் என்றால் விடுதலை போராட்டத்தில் எவ்வளவு பேர் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதில் குறிப்பாக காந்திஜியினுடைய பங்களிப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். காலம் கருதி நான் உள்ளே செல்லவில்லை. மூன்றாவதாக அருட்பிரகாச வள்ளல் பெருமான் அவர்கள் ஒன்றே கடவுள், அதுவும் என்னங்க, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்ற நிலையில் அதாவது மோட்ச வீட்டின் திறவுகோல் நிறைய இருக்கு. 5 நிமிடத்தில் முடிக்கணுங்கிறதுனால அவர் பசிப்பி அந்த காலத்தில் 100-150 ஆண்டுகளுக்கு முன்னாலே நாட்டிலே பசி, பட்டினி, பஞ்சம் இதெல்லாம் இருந்தது. அப்போ அறிவு பஞ்சம், ஞான பஞ்சமும் இருந்தது. அந்த வகையிலே அதையெல்லாம் நீக்க வேண்டும் என்றால் மோட்ச வீட்டின் திறவுகோல் என்ன, ஜீவகாருண்யம் என்ற எளிய பல தத்துவங்களை எல்லாம் உலகத்தில் வழங்கியிருக்கிறார். அதுவும் அவருடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் உலகம் முழுக்க இருக்கு. தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கேயெல்லாம் அது பரவி இருக்கிறது, மக்கள் கடைபிடிக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு நல்ல வாய்ப்பை நான் நிறைவு செய்வதற்கு முன்பாக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டுகள் உலக உயிர்களெல்லாம் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களும் நீடூழி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை போற்றி வணங்கி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு.